ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் புளிக்குழம்பு. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுண்டைக்காயை இந்த மாதிரி நல்லா ஒரு கவரில் போட்டு ஏதாவது ஒரு பருப்பை முட்டி இல்லாட்டி இடிகள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு நல்லா தட்டி அதில் இருக்க விதைகளை எல்லாம் வெளியே எடுத்துடணும். இப்போ பாருங்கள், நல்லா தட்டியாச்சு, விதையெல்லாம் வெளியே வந்துருச்சு. முழுசாக உடஞ்சிருச்சு அப்படின்னா வெளியே விதை வந்துடும். இந்த மாதிரி நல்லா அலசி நல்லா விதையெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கணும். விதை நிறைய இருந்துச்சு அப்படின்னா கசப்படிக்கும், விதை தான் கசப்படிக்கும் குழம்புல. அதனால் விதை இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 டைம் கழுவுனா எல்லா விதைகளும் இல்லாமல் காய் மட்டும் தனியாக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா அலசி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் மல்லி, சீரகம், வரமிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நம்ம நல்லா வணக்கிக்கலாம். வணக்கி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சாச்சு. புளிக்கரைசல், அரைச்ச விழுது, கழுவி வச்சுருக்க சுண்டைக்காய். இப்போது ஒரு பாத்திரத்தில் வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க சுண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வெள்ளை கலரில் கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ தான் நல்லா வணங்கிருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், பார்த்தாலே தெரியுதா, நல்லா வெள்ளை கலரில் மாறிடுச்சு. இனி அரைச்ச விழுதுகளை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது புளி கரைசலாக சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.